வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? டெய்லியுமே பார்த்தீங்கன்னா பஜ்ஜி, வடை இந்த மாதிரி போட்டிருப்பீங்க. இன்றைக்கி வித்தியாசமாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்கிறது அப்படின்றதையும் சொல்கிறேன். இது என்னடா போண்டா தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் என்ன ஆட் பண்ணியிருக்கோன்றது தான் ஸ்பெஷல். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீரை பார்த்திங்கன்னா நஞ்சுண்டான் கீரை அப்படின்னு சொல்லப்படும். நஞ்சுண்டான் கீரை அப்படின்னும் சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு 2-3 பேர் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த போண்டா செய்ய போகிறோம். இது அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா மூட்டு வலி, கழுத்து வலி, மூட்டு வாக்கம், அப்புறம் பார்த்திங்கன்னா வாய்வு தொல்லை, அப்புறம் மோஷன் ப்ராப்ளம் இருக்கவங்க கூட இந்த கீரையை எடுத்து அவ்வளோ நன்மைகளாம். இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நரம்பெல்லாம் அதில் இருக்கிறத எடுத்துடணும். தனியாக எடுத்துகிட்டு இந்த கீரையை மட்டும்தாங்க நான் செய்கிறேன். இதை வந்து நீங்கள் பருப்பில் போட்டு தாளிக்கலாம், இல்லை பொரியலாக செய்யலாம், இந்த மாதிரி கூட செய்யலாம். ஸோ இதில் நீளமாக இருக்குது இல்லைங்களா, இந்த வந்து தண்டை நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இதுக்கப்புறமா நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா மோஷன் ட்ரபிள் இருக்கவங்க கூட சாப்பிட்டா ரொம்பவே கிளியர் ஆகிடும், ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. இப்போ நான் வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கிட்டேன். இந்த கீரை வந்து ஒரு 10 கீரை தான் எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பஜ்ஜிக்கு பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிக்கிறேங்க. நீங்கள் பேக்கெட் மாவாக இருந்தால் பரவாயில்ல, நான் வந்து கடல மாவோட கொஞ்சமாக அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட், ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கீரையில் பார்த்திங்கன்னா விட்டமின் சியும் நார் சத்தும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால் இந்த கீரையை இந்த மாதிரி கூட நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே ஒரே மாதிரி செய்கிறதோட ஒரு வித்தியாசமாக இந்த மாதிரிலாம் செய்யுங்க. அதுலேயும் இந்த கீரை பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே செய்ய மாட்டோம். அதனால் இந்த முருங்கைக்கீரைலாம் நம்ம செய்வோம் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க இந்த போண்டாவையும் செய்யலாம். இதை வந்து நீங்கள் அப்படியே ரோல் பண்ணி பஜ்ஜி மிக்ஸில் வந்து இந்த இலையை அப்படியே ரோல் பண்ணி கூட நீங்கள் அதை கட் பண்ணி பஜ்ஜியாக மாதிரி கூட போடலாங்க. இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள். இப்போ கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மல் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாத மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் இன்னொன்று வந்து நான் ஓமமும் ஆட் பண்ணியிருக்கேன். ஓமம் போடும்போது பார்த்திங்கன்னா ஜீரணம் ரொம்பவே நல்லா ஆகும். அதனால் ஓமம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாத இந்த கீரை பார்த்திங்கன்னா கண்ணுக்கும் சுகர் பேஷண்ட்டுக்கு இல்லாமல் ரொம்பவே நல்லதுங்க. அதனால் கண்டிப்பாக இதை எடுங்க. நீங்கள் வந்து பருப்பில் கூட பருப்பு வேக வச்சிட்ட பிறகு இந்த கீரையை நல்லா துண்டு துண்டாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். கூட்டாக வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா பொரியலாக கூட செஞ்சு பாருங்கள். இது வந்து பலரோட இடத்துல வந்து ஷோக்காக வைப்பாங்க இந்த கீரையை. பட் இதில் அவ்வளோ மருத்துவ குணங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாத இந்த கீரையை பார்த்திங்கன்னா சூப்பாக வச்சு சாப்பிடும் போது கூட உங்களுக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதை வந்து 21 நாள் நீங்கள் வந்து சூப் மாதிரி வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா முட்டி வலி, முழங்கால் வலி, அப்புறம் கழுத்து வலி, இந்த மாதிரி எல்லா வலியும் வந்து க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து போடவே ஆரம்பிச்சிட்டேன்.
வெங்காயம் அப்புறம் அந்த கீரையெல்லாம் ஆட் பண்ணிட்டேன். ஒரு 2-3 ரவுண்ட் போட்டுட்டேங்க. கெஸ்ட்டு வரவே அதெல்லாம் போட்டுட்ட பிறகு சரி மறுபடியும் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்ட பிறகு தான் வீடியோ எடுத்துட்டேன். அதனால் உங்களுக்கு வந்து மறுபடியும் இன்னொரு ரவுண்ட் போடும்போது தான் காமிக்கிறேன். பாதி போட்டுட்டு அடுத்ததாக இன்னொரு ரவுண்டில் உங்களுக்கு காமிக்கிறதுனால இப்படி இருக்குது. ஸோ இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக பக்கோட்டா மாதிரியும் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு பெருசாக வேணும்னா அப்படி போடலாம். இல்லை வடை மாதிரி தட்டி கூட போடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இந்த கீரை கிடைச்சா இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு தான் சொல்லியிருக்கேன். கிறிஸ்பியாக இருந்ததுங்க. அரிசி மாவு எல்லாம் போட்டு நம்ம ஓமம்லாம் போடும்போது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரையை கிடைச்சா பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். ஸோ சூப்பரான இந்த ரெசிபி தயாராகிடுச்சு. நஞ்சுண்டான் கீரை பக்கோடா போண்டா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.